Hypertension அதாவது பிபி அதிகமாக இருக்கா? அப்போ நான் சொல்ல போகிற இந்த மூணு டீ ரெசிபியை டெய்லி மார்னிங் அண்ட் ஈவினிங் உங்கள் யூஸ்வலான காஃபி அண்ட் டீக்கு பதில் ரீப்ளேஸ் பண்ணுங்க. ரெசிபி தெரிஞ்சுக்க இந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. நோய் பற்றின உங்க டவுட்ஸ் கிளாரிஃபை பண்ணிக்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற KalpaVriksham இன்ஸ்டாகிராம் லிங்க் கிளிக் செஞ்சு இன்ஸ்டாகிராமில் மெசேஜ் பண்ணுங்க. வணக்கம், KalpaVriksha கிளினிக்ல இருந்து நான் டாக்டர் விஜய். நம்பர் ஒன், ஒரு இன்ச்சு இஞ்சி, மூணு பல் பூண்டு, ஒரு அன்னாச்சி பூ, ரெண்டு கிராம்பு, ஒரு ஸ்பூன் பனங்கற்கண்டு. இவங்களை ஒரு கிளாஸ் தண்ணீரில் போட்டு பாயில் செஞ்சு ஹாஃப் கிளாஸாக வத்த வச்சுக்கோங்க. இந்த ஹாஃப் கிளாஸ் டிகாஷனில் half glass boiled milk add செஞ்சு குடிங்க. நம்பர் டூ, அஞ்சு செம்பருத்தி பூ, ரெண்டு ஏலக்காய், ஒரு ஸ்பூன் பனங்கற்கண்டு. இவங்களை ஒரு கிளாஸ் தண்ணீர்ல போட்டு ஹாஃப் கிளாஸாக வத்த வச்சு டிகாஷன் எடுத்துக்கோங்க. ஹாஃப் கிளாஸ் டிகாஷன்ல half glass boiled milk add செஞ்சு குடிங்க. நம்பர் த்ரீ, ஒரு ஸ்பூன் மருதமர பட்டை பொடி, ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு ஸ்பூன் பனங்கற்கண்டு. இவங்களை ஒரு கிளாஸ் தண்ணீர்ல போட்டு பாயில் செஞ்சு ஹாஃப் கிளாஸாக வத்த வச்சு டிகாஷன் எடுத்துக்கோங்க. ஹாஃப் கிளாஸ் டிகாஷன்ல half glass boiled milk add செஞ்சு குடிங்க. இவங்கள இருக்கக்கூடிய பொட்டாசியம், மெக்னீசியம், குவர்செட்டின், நைட்ரேட் ரத்த நாளங்களை விரிவு ஏற்படுத்தும். ஸோ பிளட் ப்ரெஷர் கம்மியாகும். உங்களுக்கும் நம்ம KalpaVriksha கிளினிக்ல consultation, ayurvedic medicine and treatment வேணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி ப்ரீ புக் பண்ணிக்கோங்க.